Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தைக் கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்றாரு, உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாய் கொண்டு போவேன். நீங்கள் இருதயத்தில் சொல்கிறீங்களா, ஆண்டவரே போதும், ஆண்டவரே எல்லா வேதனைகளும் போதும், நாங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் போதும் ஆண்டவரே, எங்களை மகிழ்ச்சியாக்கும் ஆண்டவரே, எங்களை த கைதூக்கி விடும் அப்படின்னு தேவனிடத்தில் கேட்கிறதை கர்த்தர் அறிவார் மகளே. இதோ அவர் நீங்கள் சிறுமப்பட்ட நாட்களுக்கு தக்கதான அவர் ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் சிறுமப்பட்ட நாட்களுக்கு தக்கதான துன்பப்பட்ட வருஷங்களுக்கு தக்கதான ஆசீர்வாதத்தையும் அதை அனுகூலமான சமாதானத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் எவ்வளோ நாள் துன்பப்பட்டீங்களோ, எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்கலாம், கர்த்தர் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போனது மகளே. நீங்கள் உன் துக்கத்தை அனுபட்ட வருஷங்களுக்கு நாட்களுக்கு தக்கதான ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் நீட்டித்து கொடுக்க வல்லவராயிருக்கிறார். இதோ அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இது இன்றோடு உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போனது. மகிழ்ச்சியும் சமாதானமும் உங்களுக்கு வரத்தக்கதாய் தேவன் இன்று உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுகிறார். ஆமேன்.